அண்டபாணி தெய்வமே மருதமலையானே என் முருகா கூப்பிட்டீங்களாப்பா வந்துட்டேன் யாராவா முருகன கூப்பிட்டு அனுமார் வந்து நிற்கிற ஆமா தினம் கால கால கூப்பிடுங்க கிட்ட கொஞ்சம் மாத்திருங்க ஏன் சாமி முன்னாடி போய் சொல்லிட்டு இருக்கீங்க பொய்யா பாவம் அனுமார் இவ்வளவு அசிங்கமா இருக்காரு என்ன வாழ மிச்சிட்டியா இல்லப்பா கால மிச்சிட்ட என்ன நொண்டுகிட்டே வேகமா போறாம

அப்பா என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்டே காபி சாப்பிட்லையா சும்மா இருங்கப்பா அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க காணா காணுமா பின்ன இது யாரு அம்மா இல்லமா ஏமா எங்க இருந்து வர்றீங்க டேய் சமையலறையில அறையில இருந்தேடா வரே ஓ பக்கத்துல இருந்து நீங்க தானா ஆமா நான் செக்கச்சவேன்னு இருந்தேன்னா கே சிலிண்டர் நினைச்சிட்டு வெளிய வந்துட்டே அப்பாவி குனிஞ்சிட்டு இருந்தே நீங்க வர பால் பாயல வெரி ஸ்ட்ராங் காபி டேய் இங்க பாரு அப்பா பாரு கண்ணோ ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு அம்மா டேய் நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களா வேணா உன்ன பாக்குறேன் இல்லடா மகனே அதான் என்ன ஆச்சு பசங்களுக்கு பாச அடமழியே பொழிது இன்னைக்கு பணமழை தாங்க காரணம் பணமா ஆமா நம்ம பிரபா எதுன கவிதை எல்லாம் இன்னைக்கு பத்திரிக்கையில வந்திருக்குது இல்ல அதுக்கு பணம் மணி ஆர்டர்ல வருது டேய் இந்த விஷயத்தை யார் அம்மா கிட்ட சொன்னது பிரபா தாண்டா என்கிட்ட சொன்னா ஏமா சொல்லிட்டே எங்கம்மா போனா பணத்தை வாங்குறதுக்கு அவன் போயிட்டான் போய்ட்டானா

எப்படி ரெண்டு ஜீன்ஸ் நாலு டிஷர்ட் ஒரு ரீபாக் ஷூவா ஒண்ணு கூட குறைச்சிக்கோங்கப்பா ஒரு ஊசிய போட்டு விடுங்கடா ஐயா டேய் இப்ப ஐஸ் இருந்தா போகுதுடா அப்ப ஆயிரம் ரூபா என்னடா ராஜா அப்புறம் முருகா நல்லா இருக்கியா ஹம் ஏய் என்னாச்சு உடம்புக்கு ஏதாவது

என்னடா இவள பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தையும் சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம் சரி நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டா அதுக்கு தெரியுமாடா நேரே கைய பிடிச்சிங்க கூட்டி வந்து போடாத குழம்பப்படாத போடாத குன்றுவே குழம்பப்படாத அடக்கமான பொண்ணு தானே வேணும் இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்க கேட்டா உன் முகர கட்டைக்கு இது பத்தாதாங்கிறான் ராஜா விடு விடு மிருகமா மாறிக்கிட்டு இருக்கா தப்பிச்சு ஓடி வாடா நிக்கிறான் ஓடி போடே ராஸ்கல் பிரபா வர என்ன பிரபா லெட்டர் கைமா வந்திருக்கு அதான் அந்த கவிதை கண்மணி லெட்டர் போட்டிருப்பா என்ன பத்தி எழுதி சொன்ன என் மனதை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன் உங்கள் கவிதைகளை நேசிப்பது போலவே உங்களையும் நேசிக்கிறேன் என்னடா இப்படி மாட்டிக்கிட்டு

ஆ இது நல்லா இருக்கு இதை பேக் பண்ணி பில் போடுங்க சரி சார் தட்டு நோட் பண்ணீங்க எப்ப கிடைக்கும் சார் நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி ஓகே சார் ஹலோ சார் பேண்ட் தைக்கணும் எனக்கு இங்க ரொம்ப காஸ்ட்லி ஆகும் வேற கடை பாருங்க சார் கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா சரி சார் தச்சிடலாம் சார் ஒன் செகண்ட் ஆஃப் பேண்ட் கே அவ்வளவு ஃபுல் பேண்ட் கே அவ்வளவு ஆஃப் பேண்ட் முந்நூறு ரூபாய் சார் ஃபுல் பேண்ட் கே அறுநூறு ரூபாய் சார் ஆமா அப்படின்னா ஆஃப் பேண்ட் தச்சிருங்க சரி சார் இறக்க மட்டும் இவ்வளவுக்கு வச்சிருங்க ஓ முன்னாடி ரெண்டு என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட போய்க்க போயிட்டு சும்மா கருப்பா கருகருந்தாலும் இல்ல யாரா சொல்ற என்னப்பா சொல்றேன் பொறாமனா பொறாம என்ன இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவாடி காது கேட்கணும்னு ஒரு வயலும் சொல்லலையே அம்மா ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல சாரி கேட்க மாட்டியா என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க ஏன் ஊர் என்ன ஊட்டியா இல்ல ட்ரிவேண்டம் ஊர் பேரை கேட்டோம்னா ட்ரூம் ட்ரூம்னு உரிமை அடிக்கிற ஓ திருவனந்தபுரமா என் ஊர்ல நான் நின்னா பொதுக்கூட்டம் பேசுனா மாநாடு நடந்தா ஊர்வலம் ஓடுனா ஓடுனா ஒலிம்பிக்கிடா ஒலிம்பிக்கிடா என் வென்று அப்ப ஓடு என்ன கத்தி அதிக கையில் எடுத்த பண்ணியே பேசிக்கும் போது பொருள் எடுக்கிற எம்எம் எந்த நேரத்தில் என்ன இருக்கிறான்னு தெரியல யாத்தாடி